10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டு உறுதி செய்தார். பால்ட் ஈகிள் எனப்படும் வெண்தலை கழுகு வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டதாகும். 1782ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட அமெரிக்க அரசின் முத்திரையில் பிரதானமாக இடம்பெற்றது. அதிலிருந்து அமெரிக்க அரசு ஆவணங்களில் வெண்தலை கழுகு முத்திரை பொறிக்கப்படுகிறது. அந்த வகையில் 240 ஆண்டுகளுக்கும் மேலாக அமெரிக்க அதிகாரத்தின் சின்னமாக வெண்தலை கழுகு விளங்கி வருகிறது. எனவே வெண்தலை கழுகுதான் அமெரிக்காவின் தேசிய பறவை என்றே இத்தனை ஆண்டுகளாக பலரும் கருதி வந்தனர். ஆனால் உண்மையில் அந்த பறவை அமெரிக்காவின் தேசிய பறவையாக இதுவரை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை. அமெரிக்க அரசமைப்பில் வெண்தலை கழுகை தேசிய பறவை என்று குறிப்பிடாதது பெரும்பாலான அமெரிக்கர்களுக்கே தெரியாது. இந்நிலையில் வெண்தலை கழுகு இனத்தை நாட்டின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவை அமெரிக்க நாடாளுமன்றம் சமீபத்தில் நிறைவேற்றியது. இப்போது அந்த மசோதாவில் கையெழுத்திட்டதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய பறவை வெண்தலை கழுகு என்று இதுவரை வெற்று வார்த்தைகளால் கூறப்பட்டதை அதிபர் ஜோ பைடன் உண்மையாக்கியுள்ளார்.